வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் சனி மகாதிசை முடிவதற்கு முன் வரும் மூன்று சோதனைகள், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை புது பக்கம் என்ற தலைப்பில் விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். ஒருவரின் வாழ்வில் சனி மகாதிசை நிறைவடையும் தருவாயில் சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று இறுதி சோதனைகள் பற்றியும், இந்த சோதனைகளை தாண்டும் போது கிடைக்கும் மாபெரும் வெற்றியையும் புதிய தொடக்கத்தையும் விரிவாக பார்க்கலாம். சனி, சனீஸ்வரன் இந்த பெயரை கேட்டாலே ஒருவித அச்சம் வருவது உண்மையா? உங்கள் வாழ்க்கையில் பத்தொன்பது வருட சனி மகாதிசை முடிவுக்கு வருகிறதா? நீங்கள் கடந்து வந்த பாதை போதும் என்று நினைக்கிறீர்களா? நிறுத்துங்கள். புதிய விடியல் பிறக்கும் முன் இரும்பை தங்கமாக மாற்றும் கடைசி நெருப்பு ஒன்று உண்டு. இன்னும் ஆறு மாதங்கள், மூன்று மாதங்கள் அல்லது சில நாட்களே பாக்கியுள்ளதா? இந்த கடைசி நேரத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டோமே, இப்போது இது தேவையா என்று நீங்கள் நொந்து போகும் வகையில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மூன்று இறுதிச் சோதனைகளை வைப்பார். இந்த பரீட்சையில் நீங்கள் எப்படி வெற்றி பெறுவது? அந்த மூன்று சோதனைகள் என்ன? அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி புதிய பக்கமாக மாறும்? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நாம் ஆரம்பிக்கலாம். சனீஸ்வரனின் முதல் சோதனை, நீங்கள் சோர்வடையும் தருவாயில் புதிய தொடக்கத்தின் கதவை தள்ளி போடுவது. அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை முடிந்துவிட்டது, ஆனால் அதற்கான பலன் கடைசி நிமிடம் வரை தள்ளி போகும். இது உங்கள் பொறுமையின் உச்சகட்ட பரீட்சை. இரண்டாவது சோதனை, நீங்கள் அதிகம் நேசித்த ஒன்றின் மீது வைத்துள்ள பற்றை வலிமையான பிரிவின் மூலம் அறுப்பது. இது உறவுகளாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தேடி அலைந்த ஒரு லட்சியமாக இருக்கலாம். நீ இதை நம்பியிருந்தால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது என்று சனீஸ்வரன் உங்களை அசைத்து பார்ப்பார். மூன்றாவது மற்றும் மிக முக்கிய சோதனை, உண்மையில் நீங்கள் யார், உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று தெரியாமல் இருக்கும்போது உங்களை உங்கள் இருப்பிடத்திற்கே தள்ளிவிடுவது. நீங்கள் செய்யாத வேலை, கிடைக்காத கௌரவம், உங்களை பற்றி உலகம் பேசும் விமர்சனம் என உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் ஒரு மாயை என்பதை உணர வைப்பார். இந்த மூன்று நெருப்பு சோதனைகளை கடக்கும்போது நீங்கள் இழந்த அனைத்தையும் விட பல மடங்கு வலிமையான ஒரு புதிய விதியை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எழுதி கொடுத்து விட்டிருப்பார். நீங்கள் சந்தித்த அனைத்தும் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட பாடங்கள். இப்போது உங்கள் கையில் ஒரு புதிய புத்தகம். சனீஸ்வர பகவானின் நியாயமே உங்களின் ஆசிர்வாதம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடித்த பகுதி எது? உங்கள் தற்போதைய திசையின் இறுதி பகுதி நடக்கிறதா? கமெண்டில் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.